Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராஜி கிட்ட இருக்கிற அவங்க வீட்டு நகையை விற்றுட்டு கதிருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க இது தப்பான முடிவு அப்படின்னு அந்த குடும்பத்தில் இருக்கிற யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. மீனாவுமே கூட இதை உன்னால் சமாளிக்க முடியும்னா செய்ய அப்படின்னு தான் சொன்னாங்க. ராஜி பண்ணுறதே தப்பு, இதில் மீனாவுக்கும் ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும்னு தெரிஞ்சால் பாண்டியன் ராஜியையும் மீனாவையும் தான் அதிகமாக புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தினால ரெண்டு பேருமே ரொம்பவே அவமானப்படுத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. திரும்பவும் பாண்டியனோட கோபத்துக்கு ஆளாக போகிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போது கதிரை சமாளிக்க முடியும்னு வேற ராஜி மீனா கிட்ட சொன்னாங்க. ஆனால் கண்டிப்பாக கதிரை ராஜியால் இந்த விஷயத்துல சமாளிக்கவே முடியாது. கதிர் வந்து பயங்கரமாக கோச்சுப்பாரு. பாண்டியன் கையெழுத்து போட முடியாது அப்படின்லாம் சொல்லலை. எங்கே கேட்குறியோ கையெழுத்து அங்கே போட்டுடுறேன், லோனை வாங்கி உன்னோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோ, ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு ஒரு தகப்பனா அவங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க. அதை கதிர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரே தவிர்த்து பாண்டியனுக்கு கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க கூடாது அப்படின்ற எந்த ஒரு இன்டென்ஷனுமே இல்லை. ஆனால் இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பணத்தை நம்மளாச்சும் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராஜி இப்படி ஒரு தப்பான ஒரு டெசிஷனை எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் பேயாட்டம் ஆடுவாங்க அப்படிங்கிறதுமே ராஜிக்கு தெரியும். இப்போ அந்த நகைகளை எடுத்துக்கிட்டு ராஜியும் மீனாவும் கிளம்பி போகிறாங்க. மீனா வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. ராஜி அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போகிறாங்க. நகையை கொடுத்து இதை விற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடகு வைக்கணுமா விற்கணுமா அப்படின்னு. விற்கணும், விற்றுட்டு எனக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடகு வச்சுட்டு அதை மீட்டு திருப்பி கொடுத்தா கூட பரவாயில்ல, அதனால வர பிரச்சனையை சமாளிக்கலாம், ஏதோ அவசரத்துக்கு அடகு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு. ஆனால் விற்கணும்னு சொல்கிறாங்க. அந்த நகையை விற்கிறதுனால வரப்போகிற பிரச்சனையோ விளைவோ நம்ம ராஜுக்கு தெரியாத மாதிரியே நடந்துக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் கூட ஃபேர் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது ராஜி அதுக்கு எஸ்டிமேஷன் போட சொல்கிறாங்க, எவ்வளவு பணம் கொடுக்க முடியும் உங்களால் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களும் ஒரு மதிப்பீடு போட்டு இவ்வளோ பணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே கொடுத்துருங்க அப்படின்னு கையெழுத்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அதே ஆஃபீஸ்க்கு, அதாவது அதே ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு நம்ம சக்திவேல் போயிருக்காரு. அங்கே போனதுக்கப்புறம் ராஜியை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு இங்கே என்ன பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு யோசனை வருது. அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட கேட்குறாங்க, அந்த பொண்ணு என்ன வேலையை இங்கே வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ நகையாம்மா விற்கணும்னு சொல்லி வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நகை விற்க போகிறாளா, அவகிட்ட ஏது நகை அப்படின்னு சொல்லியும் அவள் வீட்டிலேருந்து திருடிட்டு போன நகை எல்லாமே திருடு போயிருச்சுன்னு சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட தங்க நகைலாம் எதுவுமே இல்லை, அவள் யாருன்னு தெரியும்ல, எங்கள் அண்ணன் பொண்ணு தான், வீட்டை விட்டு ஓடி போயிட்டா, அவள் எடுத்துகிட்டு போன நகையெல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. அவகிட்ட நகை இருக்க வாய்ப்பு இல்லை, ஏதாவது கவரிங் நகை எதோ விற்கிறதுக்கு வந்திருக்க போறா, எதுக்கும் நீங்கள் இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. இல்லை சார், நாங்கள் நல்லாவே செக் பண்ணிட்டோம், நல்லா தரமான நகை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா, எதுக்கும் நீங்கள் எங்கிட்ட ஒரு முறை காமிக்க முடியுமா அப்படின்றாங்க. கஸ்டமர் விற்கிற நகையை உங்ககிட்ட என்னால் காமிக்க முடியாது சார், அது தப்பு அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் விற்கிறதா சொன்னீங்க, அதுதான் அந்த பொண்ணு உங்களுக்கு விற்க போகிறாங்க, அதை நான் வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், அது உடனே எல்லாம் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ண முடியாது, எங்களுக்குன்னு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னு. சரி நீங்கள் காமிங்க, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. நான் எதுக்கும் மேனேஜர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு. என்ன சார் நீங்கள் அப்படின்னு ஏதாவது லஞ்சம் அப்படி இப்படின்னு பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு அவங்களும் நகையை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. நம்ம சக்திவேலுக்கு நல்லாவே தெரியுது அது அவரோட வீட்டு நகை அப்படிங்கிறது. அவங்க நகையை அவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நிஜமாவே அந்த பொண்ணு தான் இந்த நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாளா அப்படின்னு கேட்டால், ஆமாம் சார், நான் எப்படி இந்த நகையை உங்ககிட்ட காமிக்க முடியும், அந்த பொண்ணோட நகை தான் விற்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க, எஸ்டிமேஷன் போட்டிருக்கு, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பொண்ணு வரும், அவகிட்ட பணத்தெல்லாம் கொடுத்து விடாதீங்க, ஏன்னா இந்த நகை திருட்டு நகை, நீங்கள் ரிசிப்ட் மட்டும் கொடுத்து விடுங்க, அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போன நகை எல்லாத்தையும் தொலைச்சிட்டா, அது யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க, இது எங்கள் வீட்டு நகை, எங்கள் வீட்டில் அந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு, அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது, எங்கள் வீட்டில் இருந்த நகை அவகிட்ட எப்படி போச்சுன்னு தெரியல, ஒருவேளை நீங்கள் எனக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும், உங்களோட கம்பெனி பேர் தான் கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால அவர் பயந்து போயிடுறாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெசிப்டை கொடுத்துட்டு ஈவினிங் வந்து பணத்தை வாங்கிக்கோன்னு சொல்லுங்கள், மீதி என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே மாதிரி பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி அந்த ரெசிப்டை வாங்கிக்கிட்டு அவங்க கிட்ட ஒரு சில கொஸ்டின் கேட்குறாங்க. அவங்களும் இவங்க திருப்தி ஆகுற மாதிரி கொஸ்டின் பதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெசிப்டை மட்டும் வாங்கிட்டு ராஜி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது நம்ம சக்திவேல் அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அந்த கம்பெனியில் இருக்கிற மேனேஜரை போய் பார்த்து பேசுகிறாங்க. இப்போ கடைசியாக ஒரு பொண்ணு நகையை விற்றுட்டு போறச்சுல, அதுக்கு இன்னும் பணம் நீங்கள் கொடுக்கல, நான் வேணால் அந்த பணத்தை கொடுத்துட்றேன், நகையை நான் வாங்கிக்குவா அப்படின்னு கேட்குறாங்க. சார் இது எங்களோட பிஸ்னஸ்ஸு அப்படின்னு. இருக்கட்டுமே, இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படி இப்படின்னு எது ஏதோ பண்ணுறாங்க. அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரியும், சரி ஓகே எங்களுக்கு தேவை கமிஷன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த நகையை ராஜுக்கிட்ட இருந்து வாங்கி இப்போ சக்திவேலுக்கு வித்துட்ட மாதிரி கணக்காயிருச்சு. ராஜுக்கு அந்த நகைக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறோம் அப்படின்னு இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி சொல்லுச்சோ அதை விட கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி சொல்லி டீலிங் முடிச்சுட்டு அந்த நகையை வாங்கிக்கிட்டாரு சக்திவேல். இப்போ அந்த பொண்ணு வந்தால் இந்த பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு இவங்களும் வந்து அந்த டீலிங் ஒத்துக்கிட்டாங்க. அதுவுமே அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு சக்திவேலுக்காக பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபேவர் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா சக்திவேல் இந்த நகையை வச்சு பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ராஜி வந்து ஈவினிங் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீட்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப டென்ஷனாகவும் இருக்காங்க. அப்போது பாண்டியன் இருந்துட்டு என்னடா பேங்க் போகிறது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு கதிர்கிட்ட. எதுக்கு அப்படின்றாங்க. எங்கேயோ கையெழுத்தெல்லாம் போடணும்னு சொன்ன இல்லடா, வா கையெழுத்து போட்டுடுறேன், அப்போதானே உனக்கு லோனு எல்லாம் சாங்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது என்னவோ நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் நீயா ஒன்றும் பார்த்துக்க முடியாது, பெரிய அமௌண்ட் இல்லை, வா நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் அப்பா கூப்பிடுறாரு இல்லடா, ஏன்டா போக மாட்டேங்கிற அப்படின்னு கோமதி கேட்க, அப்போது நம்ம கதிர் இருந்துட்டு அவர் ஒரு கையெழுத்துக்கு ஓராயிரம் கேள்வி கேட்பாரு, அதுக்கெல்லாம் என்னால் என்கிட்ட பதில் இல்லை, நான் ஜெயிச்சிருவேன்னு தான் சொல்ல முடியும், இல்லை ஜெயிச்சு காட்டுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாவது என் வழியில் விடணும், எதுவுமே பண்ண மாட்டீங்க, நான் முன்னாடியே நான் தோத்துருவேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறேன், அப்போது என் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கே போகும்படி இவர் ஏதாவது கருத்து சொல்லுவார், பரவாயில்ல இவர் கையெழுத்து போடாட்டினாலும் பரவாயில்ல, என்னால் என்ன முடியுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கதிர் வந்து ரொம்ப வீராப்பா பேசுகிறாரு. அதனால கோமதிக்கு கோவம் வந்துடுது. அப்பானா என்ன பண்ணாலும் நீ செய்யறதெல்லாம் சரிதான் அப்படின்னு நம்பி விடுற அளவுக்கு நீ என்னடா பெருசாக சாதிச்சு அவருக்கு நம்பிக்கையை வர வச்சிருக்க, அப்படி ஏதாவது நீ பண்ணிட்டு அவர் உன் மேலே கோவப்பட்டிருந்தாருன்னா தப்பு, ஆனால் நீ எதுவுமே இது வரைக்கும் உருப்படியாக ஒரு விஷயத்த பண்ணினதில்லை அவருக்கு நம்பிக்கை வர மாதிரி, அதனால ஒரு பயத்துலையும் எங்கள் பையன் கடனில் மாட்டிக்குவானோன்னு ஒரு ஆதங்கத்துலையும் தான் அவர் பேசுகிறாரு, அவ்வளோ கூட அக்கறை இருக்கக்கூடாதுன்னா என்னடா அப்பாவை நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பேசுகிறாங்க. கொஞ்சம் வேலிடாக தான் பேசுகிறாங்க, இருந்தாலும் கூட கதிருக்கு அது ரொம்ப டீப்பாலாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் என் மேலே நம்பிக்கை இல்லை உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக என்னோட நம்பிக்கை என் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கையும் சேர்த்து உடைக்கிறீங்களே, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இவர் கையெழுத்து போட்டால் தான் எனக்கு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை, நான் இன்னும் நிறைய பேங்க்லாம் இருக்குது, நான் பேசுகிறேன், என்னோட டேலண்ட்டும் என்னோட இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி என் மேலே நம்பிக்கை இருக்கிற பேங்கே கொடுக்கட்டும் அப்படின்னு. பெத்த அப்பாவே இத்தனை கேள்வி கேட்குறாரு, எப்படிடா உன்னை பேங்க்குக்காரன் நம்பி உனக்கு பணம் கொடுப்பான்னு நினைக்கிற, பிஸ்னஸ் லோன் அப்படின்னா என்ன சாதாரண விஷயம் நினச்சிட்டு இருக்கியா அப்படின்லாம் சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ராஜி நம்ம வேற இவர் கையெழுத்து போட மாட்டாரு, லோன் வாங்கி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நகையை விற்கிறதுக்கான எல்லா பிளானையும் பண்ணிட்டு வந்துட்டோம், பேசாம கதிர் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நகையை வாங்கிக்கலாம், திரும்பவும் நம்ம அந்த நகையை விற்கிற வேலையே வேண்டாம், நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கதிர் சொன்ன மாதிரி வீட்டிலேயே கொடுத்துடலாம் அப்படின்னு ராஜி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நகையை வேற ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. இப்போ ராஜி வந்து போகலாம் அந்த பேங்க்ல பேசலாம் அப்படின்னு நினச்சி போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளவே நம்ம சக்திவேல் வந்து பேங்க்லேருந்து வந்துட்டாரு. அவர்கிட்ட தான் அந்த நகையெல்லாம் இருக்குது. இப்போது என்ன திரு திருன்னு முடிச்சுட்டு நிற்கிற, நீ பார்த்த வேலையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, வேகமாக உன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியே கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க சக்திவேல் இருந்துட்டு. நம்ம ராஜி வந்து அதை பெருசாக கண்டுக்காத மாதிரியும் அவங்க பாட்டு கிளம்புறாங்க. உன்னை தானே சொல்லிட்டு இருக்கேன், உன் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிடு, சரி நீ கூப்பிட மாட்டே நானே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியா பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமாக கூப்பிடுறாங்க. அவங்களும் வெளியே வராங்க. எதுக்கு இப்போ ரோட்டில் நின்று கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்னவோ பிள்ளை வளர்த்தா என் பிள்ளைங்க மாதிரி வளர்க்கணும் அப்படின்லாம் சொன்னியே, பொண்டாட்டி நகையை விற்று பணம் வாங்கி தர சொல்லி அப்படி என்னடா உங்களை சாப்பிட சொல்லுது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி கேட்குறாங்க.
ஆமாம், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி காமிச்சுப்பீங்க, அதையும் நாங்கள் நம்பிடணும் அப்படி தானே அப்படின்றாங்க. விஷயம் என்ன சொல்கிறியா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், என்ன எங்கள் குடும்பத்து மேலே இருக்கிற காண்டில் நீ என்னன்னாலும் பேசுவ, அதை நான் பொறுத்துக்கணுமா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்பா சாமி, நீங்கள் எதையும் பொறுத்துக்க வேண்டாம், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு. ஏம்மா ஓடுகாலி அண்ணன் அவளே இங்கே கொஞ்சம் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு ராஜிக்கு வந்து கோவம் வருது. இப்போ எதுக்கு தினம் தினம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, அமைதியாக உங்கள் வீட்டில் இருக்கவே முடியாது அவங்களால அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. என்ன கையும் களவுமா மாட்டிட்டோன்னு பயம் வந்துருச்சா அப்படின்றாங்க. நான் எதுக்கு உங்ககிட்ட மாட்டணும் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. நீ அதாவது நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நீங்கள் என்ன ஏதாவது ஒரு விஷயத்துல கோத்து விடுற அளவுக்கெல்லாம் நான் முட்டாளும் கிடையாது, அப்படி ஒன்றும் நீங்கள் நான் எதுவும் தப்பு பண்ணிடலை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நீங்கள் தப்பு பண்ணியிருக்கிறீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எல்லாத்தையும் எல்லாரும் முன்னாடியும் எடுத்து காமிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே அப்படின்னு உள்ள அவங்க முத்துவேலையும் அவங்க மற்றவங்க எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ஸோ இப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் சக்திவேலோட குடும்பமும் வெளியே வந்து நிற்கிறாங்க. இப்போ பாண்டியனோட ஃபேமிலி ஆப்போசிட்ல நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி அந்த நகையெல்லாம் எடுத்து காமிக்கிறாரு. என்ன நகை இது அப்படின்னு கதிருக்கும் ராஜிக்கும் மட்டும்தான் தெரியும் அது என்ன நகை அப்படின்னு. மற்ற எல்லாருமே ஆச்சரியமா பார்க்குறாங்க, என்ன நகை இது, இதை ஏன் நம்ம கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எதுக்கு அந்த நகையை இங்கே காமிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இருமா மொத ஓடுகாலி அப்படின்னு சொல்கிறாங்க. வார்த்தையை பார்த்து பேசு அப்படின்னு. ஆமாம்ல, நீங்கள் தப்பு பண்ணுவீங்க, அதை நாங்கள் சொல்லி கூட காமிக்க கூடாது, ஏன்னா நீங்கள் வந்து வேணாம் நான் ஏதாவது தப்பாக சொல்லிட போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு அதாவது அந்த விஷயத்த சொல்லிட்டு அண்ணே இந்த நகை என்னன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு நம்ம வீட்டு நகை மாதிரி இருக்குன்னு மட்டும்தான் தோணுது, ராஜியோடதுன்னு தோணலை. அதுக்கப்புறமா அவங்க அண்ணியாரே இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவங்க கிட்டேயும் காமிச்சு இதை கேட்குறாங்க, இது என்ன நகைன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு. இது ராஜியோட நகை, ராஜிக்கு வாங்கின நகை அப்படின்னு. வீட்டில் இருந்துச்சா இல்லை ராஜி எடுத்துட்டு போன நகையா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி வீட்டிலேருந்து எடுத்துட்டு போன நகை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க தொலைஞ்சு போயிருச்சுன்னு சொன்ன நகை அப்படிதானா நீ அப்படின்றாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த நகை எப்படி ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்னது ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போச்சா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகி கேட்கும்போது, ஆமா கொடுத்தது யாருன்னு சொல்ல மறந்துட்டேனே, இதோ இங்க நிக்கிறாங்களே ரெண்டாவது ஓடுகாலி இந்த மேடம் தான் அப்படின்னு சொல்றாங்க. சக்தி ஏதாவது புரியபடி சொல்றியா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே அண்ணி தானே சொன்னாங்க தொலைஞ்சு போயிருச்சுன்னு, ராஜி வீட்டுல இருந்து எடுத்துட்டு போன நகை தொலைஞ்சு போயிருச்சுன்னு சொன்னாங்கல்ல, அந்த நகை தான் இது அப்படின்னு. அதுல பாதி தான் என்ன கேட்டா அதுல பாதி நகை தான் இங்க இருக்கு, மீதி நகையை என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஏற்கனவே தொலைஞ்சு போச்சுன்னு நம்ம கிட்ட சொல்லிட்டாங்கல்ல, அதனால வித்து சாப்பிட்டுட்டாங்களோ என்னமோ. இன்னைக்கு நான் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போயிருந்தேன், அங்க ராஜி இந்த நகையெல்லாம் விற்கிறதுக்காக கொடுத்துருந்தா. நான் அவங்க கிட்ட அப்படி இப்படின்னு பேசி அந்த பணத்தை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க, இந்த நகை எங்க பூர்வீக நகை நானே வாங்கிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. நம்ம கதிரு ராஜியை முறைக்கிறாரு. ராஜி வந்து திரு திருன்னு முடிக்கிறாங்க.
என்ன நடந்ததெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டேனா அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாங்க. உடனே ராஜிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இந்த நகையெல்லாம் என்னோட தேவைக்காக நான் விற்கிறதுக்கு போனேன், அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு எல்லாரையும் சமாளிக்கிறதுக்காக ராஜி அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இது எங்கள் அம்மா எனக்காக வாங்கின நகை அப்படின்லாம் சொல்லிட்டு, உங்கள் அம்மாவா உங்கள் அப்பாவா அவங்கள அவமானப்படுத்திட்டு தானே இதோ இந்த குடும்பத்தில் போய் சேர்ந்த, ஓடுகாலி குடும்பத்தில் ஓடுகாலியே போய் சேர்ந்துருக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு சக்தி ஓவராக பேசிட்டு இருக்காரு. பார்த்து பேசுனேன் ஓவராக பேசுகிற நீ அப்படின்னு கோமதி திட்டுறாங்க திரும்பவும். சரி, இந்த நகை தொலைஞ்சு போச்சுன்னு தானம்மா நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க. உன் பையன் அன்னைக்கு இந்த நகையெல்லாம் திருடி தின்னுட்டான் அப்படின்னு சொன்னப்போ தொலைஞ்சிருச்சு, இன்னார் தான் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கதையை அளந்து விட்டீங்க. இப்போ இந்த நகை எப்படி ராஜிக்கிட்ட வந்துச்சு, அவ எப்படி விற்கிறதுக்கு போனா, அதுக்கு மட்டும் எனக்கு விளக்கம் சொல்லுங்க, எதுவுமே நான் பேசுறதில்ல அப்படின்னு. இப்போ கதிர் வந்து சொல்லலாம், நான் இந்த மாதிரி பேங்க்ல சாரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், அந்த நகையில பாதி வந்துச்சு, வீட்டில் கொடுக்க சொன்னேன், ஆனால் அவ கொடுக்காம எனக்காக விற்கிறதுக்கு போயிருக்கா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக யாரும் நம்ப போறதில்ல. முக்கியமாக பாண்டியனே நம்ப மாட்டாரு. ஏன்னா அந்த நகை, அதாவது கையெழுத்து போட நான் வரேன்னு சொன்னப்போ நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு விலகி நிற்கணும்னு நினைச்சாரே தவிர நமக்கு வேற வழி இல்லை, அப்பா கிட்ட தானே உதவி கேட்கணும்னு வாங்கிக்க நினைக்கல. அந்த நகை இருக்கிற தைரியத்துல தான் கதிர் சொல்லியிருப்பான் அப்படின்னு தானே அவங்களும் நினைப்பாங்க. ஏன்னா ராஜ்யம் அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இப்போ திரும்பவும் கதிருக்கு ஏதோ நல்லது பண்றதா நினைச்சுக்கிட்டு, கதிரோட மான மரியாதையை காப்பாத்துறதா நினைச்சுக்கிட்டு இப்போ மறுபடியும் சந்தையில நிக்க வச்சுட்டாங்க. எல்லாரும் அவங்கள பார்த்து அவமானப்படுத்துற அளவுக்கு ஒரு விஷயத்தை தான் ராஜி செஞ்சிருக்காங்க. மீனா அப்பவே கேட்டாங்க, இந்த விஷயத்தினால உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா பிரச்சனை வராதா, ஒருவேளை பிரச்சனை வந்தா அதை உன்னால சமாளிக்க முடியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு முக்கியமா கதிரை உன்னால சமாளிக்க முடியுமான்னு கேட்டாங்க. சமாளிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர கண்டிப்பா இப்ப வரைக்கும் ராஜியால அது அந்த விஷயத்துல எதுவுமே பேச முடியல. இப்ப வரையும் சக்திவேல் தான் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுறதுக்கு செவி கொடுக்கவே முடியல இவங்களால. இப்போ பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கிறாரு பாண்டியன். மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுப்பா கேட்குறேன்ல அப்படின்றாங்க. அப்போ கதிர் சொல்லிடுறாரு, ஆமா அந்த நகை ராஜியோடது தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை எதுக்கு பாண்டி விற்க போனேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கதிருக்கு டிராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசை இருந்துச்சு, லோன் கிடைக்காதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பணத்தை நம்ம இந்த நகையை விற்றுட்டு பணத்தை கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் வீட்டு நகையை எடுத்து கதிருக்கு பணம் கொடுக்கணும்னு நினச்சியா அப்படின்னு கோவப்படுறாரு பாண்டியன். ஃபர்ஸ்ட்டு நான் தான் அந்த நகையை அப்போவே வீட்டில் கொடுக்க சொன்னேன்ல அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என்னம்மா நடிப்பு அப்பனும் புள்ளியும் சூப்பராக நடிக்கிறீங்களே அப்படின்றாங்க. அப்போ பாண்டியன் வந்து கத்துறாரு, போதும் நிறுத்துறியா, பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பேசு, என் வீட்டு நகையை எடுத்துட்டு போனேன், அந்த நகையெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்டேன், அதுக்கு திருடு போயிருச்சு தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்லாம் காரணம் சொன்னீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்னு சொன்னீங்க. இப்போ இந்த நகை வந்தால் எங்ககிட்ட எல்லாம் கொடுத்துருக்கணும், நிஜமாவே நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மையாக இருந்திருந்தா எதுக்காக விற்கிறதுக்கு போகணும், அப்போ அந்த நகையை நீங்களா வச்சுக்கணும்னு தானே நினைச்சீங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. சத்தியமா இந்த விஷயத்தை பற்றி எனக்கு தெரியாது, அவங்க யாரும் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு. பிள்ளை வளர்த்தா என்ன மாதிரி வளர்க்கணும்னு சொல்லுவேன், என்ன உன் பிள்ளைங்க உன்கிட்ட சொல்றது இல்லையா, அவ்வளோ ஒழுக்கமான பசங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவமானத்துக்கு மேலே அவமானம் பாண்டியனுக்கு, இதுக்கு மேலே கதிருக்கு வேற.
ராஜி கிட்ட திரும்பவும் கேட்குறாங்க, சொன்னனா இல்லையா அந்த நகையை எடுத்துட்டு போய் உங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துரு, மீதி நகையா அவங்க கொடுத்தாங்கனாலும் அதை கொடுத்துடலான்னு. ஏன் நீ கேட்கல, ஏன் செய்யலை, அதை நான் வித்துட்டு எனக்கு பணம் கொடுன்னு நான் கேட்டேனா? இப்போ பார்த்தல இவங்க எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு, இதுக்காக தான் நான் வேண்டாம் அந்த நகை நம்ம வீட்டில் இருக்க வேண்டாம்னு சொன்னேன், அப்பாவுக்கு கூட சொல்லலை இந்த விஷயத்தை பத்தி அப்படின்னு. ஏன்டா சொல்லலை அப்படின்னு பாண்டியன் கோவப்படுறாரு. போதுண்டா, நீங்க எல்லாருமா ஒரு ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க பங்குக்கு என்னையும் என் புருஷனையும் அவமானப்படுத்துறது அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆளாளுக்கு டைலாக் கொடுத்துருக்காங்களா, சூப்பரா நடிக்கிறீங்களே அப்படின்னு சக்திவேல் திரும்பவும் அவமானப்படுத்துறாங்க. அண்ணே என்னண்ணே இப்ப கூட எதுவும் பேச மாட்டீங்களா, நானே பேசிக்கிட்டு இருக்கிறேன், நானே தான் கெட்டவன் ஆகணும், நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க அப்படிதானே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம முத்துவேல் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அப்போ மரியாதையா சொல்லு, இந்த நகையெல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னது உண்மையா அப்படின்னு. ஆமாப்பா, நிஜமாவே இந்த நகையெல்லாம் தொலைஞ்சு போயிருச்சு, கண்ணன்னு ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் அந்த கண்ணை யாருன்னு நான் சொல்லிடுறேன் இப்பவே அப்படின்னு சொல்றாங்க. ராஜி அப்படின்னு கோவப்படுறாரு கதிரு. ஏன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் ராஜிக்கு எதிராக நிக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. இந்த விஷயத்துல ராஜி பண்ணினது தப்பு, நகையா யாருக்கும் தெரியாம விற்கிறதுக்கு போனது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால நம்ம பண்ண தப்பை நம்ம தான் சரி பண்ணணும். கதிர் தான் எந்த தப்புமே பண்ணலையே, நம்மளை கல்யாணம் பண்ண விஷயத்துல கூட என்ன ஏதோ லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு தானே கதிருக்கு இந்த வீட்டுல கோவம் கெட்ட பேரு. அதனால தானே அரசியையும் இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்க, இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி அரசி வாழ்க்கையவே நாசம் பண்ணாங்க. எல்லாமே கதிரோட கல்யாணத்துல ஆரம்பிச்சது தானே அப்படின்னு யோசிச்சுட்டு நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், இதுக்கு மேல நீங்க தான் முடிவெடுக்கணும். இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஏதோ உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டதாவும் என்னை காதலிச்சு கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தானே அரசியை இந்த அளவுக்கு நீங்க மோசமா நடத்தி இப்படி அவ வாழ்க்கையை கெடுத்து வச்சிருக்கிறீங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சாலாச்சும் உங்களோட ஆத்திரம் பழி வாங்குற புத்தி எண்ணம் எல்லாம் அடங்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. கோமதியும் மீனாவும் பயங்கரமா பதறாங்க, எங்க உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு. அவ எப்பவுமே வந்து அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா ஆத்திரக்காரி சொல்லிடுவா அப்படின்ட்டு. கதிர்க்குமே வேண்டாம், தேவையில்லாம சேத்த வாரி நம்ம மேல பூசிக்க வேண்டாம், நீ எதையும் இங்க பேசாத ராஜி, பரவாயில்ல, அவங்க நகை அவங்க கிட்ட போயிருச்சுல, அந்த பணத்தை நீ வாங்காத, ஒருவேளை வாங்குறதா இருந்தாலும் அதை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்டயே கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவங்க நகையை வந்து பணம் கொடுத்துட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ ப்ரொசீஜர் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு அவங்க நகையை அவங்க கிட்டயே கொடுத்துரு, அவ்வளவுதானே. அப்படி கொடுத்துட்டா மட்டும் நீங்க விற்கிறதுக்கு போகலைங்கிறது ஆயிருமா? விற்கிறதுக்கு போயிருக்கிறீங்க, உனக்காக தான் அவ விற்கிறதுக்கு போயிருக்கிறா, அப்புறம் ஏன்டா தொலைஞ்சு போச்சுன்னு போய் சொன்னீங்க, அப்ப மீதி நகை எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்ககிட்ட அதெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியாது, அதுக்கு மேல நான் வித்து தின்னுட்டதாவே இருக்கட்டுமே, கிளம்பு முதல்லங்கிறது அப்படின்னு கதிர் கோவிச்சுக்கிறாரு. இல்ல கதிர், இதுக்கு மேலேயும் தான் இந்த உண்மையை மறைச்சேன்னா தேவையில்லாம உன்னைதான் எல்லாரும் அவமானப்படுத்துவாங்க, தோ மாமாவுக்குமே உண்மை தெரியாது, அதனால தானே அவர் அவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் காதலிச்சது கதிரை கிடையாது, நான் ஓடி போனது கதிர் கூட கிடையாது, மாறா நான் ஓடி போனது கண்ணன் ஒருத்தனை தான் காதலிச்சது, அவன் கூட ஓடி போனது எல்லாமே அவன் கிட்ட இருந்து என்னை காப்பாற்றி உங்கள் முன்னாடி கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினா நீங்கள் அதை நம்புவீங்களோ, இல்லை இந்த ஊரில் இருக்கிறவங்க நம்புவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் என் வாழ்க்கையை யோசிச்சு உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்திடக்கூடாது, மற்றவங்க யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நீங்கள் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு தான்ப்பா அத்தை எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு என்னோட வாழ்க்கையை காப்பாற்றினாங்க. கதிருக்கு என்னை சுத்தமாக பிடிக்காது, எனக்கும் கதிருக்கும் எப்பவுமே ஆகாது, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியோ, ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் எதிரிகள் மாதிரி தான் இருந்தோம், அதை நீங்கள் நிறைய முறை பார்த்துருக்குறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்கிறதவே எங்கள் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே யாரும் நம்பலை. கதிர் என்னை காப்பாற்றிருக்காரு, மற்றபடி அவர் என் வாழ்க்கையை நாசம் பண்ணலை, அவர் என்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணமும் பண்ணலை, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே வந்து நடக்கலை. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம என் விஷயத்தில் பழி வாங்குறதுக்காக அரசியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க அப்படின்லாம் நம்ம ராஜி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, முக்கியமாக பாண்டியனுக்கு. ஸோ கோமதி தான் இதை பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க வேற ராஜி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.